போலீஸுடைய மெத்தன போக்கு இன்னைக்கு குழந்தை உயிரிழப்புக்கு அது ஒரு காரணமா அமைஞ்சுக்குதுன்னு தான். மாநில அரசாங்கம் கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல இப்படிப்பட்ட சமூக விரோத செயல் வந்து அதிகரிக்க தான் செய்யும்.
Dialogue தமிழர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் நிருபர் சரவணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், புதுச்சேரி முத்தியால்பேட்டையில இப்போ 9 வயது சிறுமி வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது அங்க என்ன மாதிரி நிலவரங்கள் போயிட்டு இருக்கு?
புதுச்சேரியில முத்தியால்பேட்டை பகுதியில மட்டுமே ஒரு லைசன்ஸ் பெறாத 70 ஹோம் ஸ்டே, அதாவது லாட்ஜஸ் நடத்துறாங்க. நம்ம என்ன சொன்னோம், குழந்தை காணாம போது மாதிரி இமீடியட்டா போய் தலையிட்டு அந்த ஹோம் ஸ்டே எல்லாம் கண்காணிக்க சொன்னோம். எந்த ஹோம் ஸ்டேவுமே பார்க்கல இவங்க. ஏன்னா எதுக்குமே லைசன்ஸ் இல்ல, போர்டு இல்ல. இப்ப இப்படிப்பட்ட நிலைமையில போலீஸுடைய மெத்தன போக்கு இன்னைக்கு குழந்தை உயிரிழப்புக்கு அது ஒரு காரணமா அமைஞ்சுக்குதுன்னு தான். ஆனா இப்ப என்னன்னா, அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தை அந்த குற்றவாளி இருக்கிற வீடுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 வீடு தள்ளி தான் அந்த குற்றவாளி இருந்துக்கிறான். போலீஸ் காணாம போயிடுச்சு, வெளியே போலன்னு தெரிஞ்ச பிறகு ஒவ்வொரு வீட்லயா போய் தேடி இருந்தால் நிச்சயமா அந்த குழந்தையை காப்பாத்திருக்கலான்றதுதான் இன்னைக்கு போலீஸுடைய மெத்தன போக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த 2 குற்றவாளி பிடிச்சிருக்கிறாங்க. ஒன்னு விவேகானந்தன் சொல்லிட்டு 54 வயது, இன்னும் ஒரு நபர் பாத்தீங்கன்னா கருணா சொல்லிட்டு 19 வயது. இதுல 19 வயது அந்த சிறுவன் பாத்தீங்கன்னா தன்னுடைய பாக்கெட்ல இருந்த பிளேடு எடுத்து கழுத்து அறுத்துக்கிறான், கையை கீறிக்கிறான். ஆனா எந்த விதமான வலியும் உணரல. காரணம் என்னன்னா, போலீஸ் சொல்லுது அவன் கஞ்சா போதையில் இன்னும் இருக்கிறான்னு சொல்லிட்டு. இப்ப புதுச்சேரி மாநிலத்துல கஞ்சா பழக்கம் என்பது ரொம்ப தாராளமா புழங்குது என்பதுதான். மாநில அரசாங்கம் கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல இப்படிப்பட்ட சமூக விரோத செயல் வந்து அதிகரிக்க தான் செய்யும். இன்னைக்கு புதுச்சேரியில எந்த குற்றவாளி பிடிச்சாலும் சரி, அவன் கையில் 5 கிலோ 3 கிலோன்னு தான் பிடிக்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு அதிகமாயிடுச்சு என்பது பாக்குறோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட்லயே வந்து கஞ்சா போட்டல் வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறிக்குது. இப்ப இந்த குழந்தையினுடைய சம்பவத்துல கூட பாத்தீங்கன்னா சந்தேகத்தின் பேர்ல பிடிபட்ட நபர்கள் பாத்தீங்கன்னா கஞ்சா பழக்கத்துல ஈடுபட்ட நபர்கள் தான் முதல்ல பிடிச்சாங்க. ஆனா அது சரியான விசாரணை அது கொண்டு போலன்றதை நான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. கரெக்டா அந்த வீட்டினுடைய 100 மீட்டர்ல குழந்தை வந்து பிணமா கிடக்குதுன்றதுதான். அதையும் காவல்துறை அந்த கண்காணிக்கல என்பதை நம்ம பார்க்கணும். நம்ம அந்த வீடு பக்கத்திலே இருந்துக்குது. அது மட்டும் இல்லாம விசாரணையை வந்து ரொம்ப ரொம்ப மெத்தன போக்கா பண்ணிருக்கிறாங்க. காணாம போன அன்னைக்கு 1 மணிக்கு குழந்தை காணாம போச்சு, நைட்டு 11 மணிக்கு தான் அன்னைக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கான ஏற்பாடே அவங்க பண்ணிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்படி எந்த விதமான வேலையும் புதுச்சேரி காவல்துறை செய்யல. சமீபத்துல என்ன சொல்றாங்க, அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரியும் மாத்த போறாங்க கூண்டோட சொல்றாங்க. அதோட அது போதுமா? அது கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட சிறுமி அதே போல இந்த ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல ரொம்ப விரைவா நடத்தி குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை உறுதிப்படுத்தணும் தான் நாங்க பாக்குறோம். சுற்றுலாவை நாங்க வளர்க்கறோம்னு சொல்லிட்டு சமூக விரோத கும்பலுக்கு வந்து நம்ம எதுவுமே கண்டுக்காம விட்டா என்ன ஆகும்? இப்படிப்பட்ட அவலங்கள் தொடரும் என்பதுதான் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் எல்லாத்துக்கும் பல ரெஸ்டாரண்ட் இப்ப சமீபத்துல ஒரு 150க்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார் லைசன்ஸ் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ரெஸ்டாரண்ட்டையே பாரா மாத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப பார்னுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு.
இந்த மாதிரியான குற்றங்கள் நிறைய நடந்துட்டே இருக்கு. இதுல சமூகத்தோட பிரச்சனையா இல்ல சட்டத்தோட பிரச்சனையாங்கிற கேள்வி ஒண்ணு வருது.
இல்ல, சட்டத்தோட பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து போக்சோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையான சட்டம் தான் அது. ஏன்னா அது தான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்கணும்னா அந்த குற்றவாளி தான் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க சட்டத்துல. அதனால ஒரு போக்சோல வந்து அவன் கைது செய்யப்பட்டானா நிச்சயமா தண்டனை உறுதிப்படுத்தப்படும் தான் தவிர தப்பிக்க முடியாது என்பதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனா சமூகம் தான் நம்ம அதை கொஞ்சம் சரியா பார்க்கணும் என்பதுதான். இப்ப நம்ம வந்து நம்பி வந்து ஒரு வயசானவங்கிட்ட குழந்தைய விட்டு போறோம். ஆனா வந்து அந்த நம்பி விட்டுட்டு போறதை வந்து நம்ம இதுக்கு வரக்கூடிய காலங்கள்ல நம்ம பார்த்து பக்குவமாக நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா யாரு எப்படி இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது தான். ஏன்னா அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட குற்றவாளி கிட்ட வந்து பாசமா தாத்தா பேசக்கூடிய குழந்தை அது. ஆனா அந்த அப்படிப்பட்ட நபர் தான் அன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னா சமூகத்தை விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தணும். இப்போ போக்சோல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா கண்டிப்பா அவனுக்கு குற்றம் எவ்வளவு தண்டனை கிடைக்கும், மரண தண்டனை வரைக்கும் கிடைக்கும் என்பதை ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த விளம்பரத்தை கொண்டு போனன்றதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா விஷயம் தெரிஞ்சு அவங்க செய்ய மாட்டாங்கன்றதுதான். ஒரு தடவை அவனுக்கு இந்த போக்சோல பாதிக்க அவன் வந்து குற்றவாளியா மாறினானா என்ன நடக்குன்றது அவன் தெரிஞ்சிருச்சுன்னா, அந்த குற்றத்தினுடைய தண்டனை தெரிஞ்சிருச்சா நிச்சயமா செய்ய மாட்டான்னு தான் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது நம்ம.